முப்பத்தி ரெண்டாம் வசனம். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இறங்கினது போல நீ உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீரும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். இப்போ இந்த ஊழியக்காரர்கள் போய் ராஜா கிட்ட சொன்ன உடனே ராஜா என்ன சொல்றாரு, அந்த பொல்லாத ஊழியக்காரனை கூப்பிடுன்னு சொல்லி அவனை திட்டுறாரு. நீ என்னை வேண்டிக் கொண்டபடி நான் உன் கடனெல்லாம் உனக்கு மன்னிச்சு நீ ஃப்ரீ, இனிமே உனக்கு எந்த இதுவும் செலுத்த தேவையில்லை, எந்த கடனும் செலுத்த தேவையில்லைன்னு உனக்கு இறங்கி உன்னை மன்னிச்சேன்ல நானு. உன்னுடைய உடன் வேலைக்காரனுக்கு உன்னால மன்னிக்க முடியல, அவனுடைய கடனை உன்னால ஏன் மன்னிக்க முடியல, அவனுடைய கண்ணீரை பார்த்து உனக்கு ஏன் இரக்கம் வரல, நீ வந்து உன்னுடைய கடனை முழுவதும் அடைத்து தீர்க்கும் அளவும் நீ வந்து எங்க இருக்கணும், உபாதிக்கிறவர்களிடத்தில். அப்படின்னா ஆக்கினை, அவர்களுக்கு ஒரு ஆக்கினை இருக்குது, நீ என்ன பண்ணியோ அதை உனக்கு நாங்க திரும்பி பண்ண போறோம் அப்படின்னு கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்குறார்.